ஏம்மா ஒரு குழந்தை பாக்கியம் கேட்குறாங்கம்மா, உன்னோட காசு பணம் கேட்கல. அவங்க ஏற்கனவே கொடுத்ததை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாங்கம்மா. நீ அனுகிரகம் பண்ணு, உன்னால் முடியும், நான் நம்புகிறேன். நீ அதுக்கான பலனை கொடுப்பேன்னு நான் நம்புகிறேன், உறுதியாக நான் நம்புகிறேன். ரெண்டாவது குழந்தை பாக்கியம் நான் தரேன் இந்தா அப்படின்னு சொல்லி நீ கொடு, சந்தோஷமாக கொடு, நீ வாழ்த்தி மனமுருகி கொடு. ஒரே ஒரு மடிப்பிச்சை கொடு போதும். நீ கொடுத்தா எனக்கு சந்தோஷம். யார் நம்பி வந்தாலும் அவங்கள ஏமாற்ற மாட்டா எங்கள் அம்மான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கொடுப்பா எங்கள் அம்மா அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த பாலகங்க எதனா தப்பு பண்ணியிருந்தாலும் அதை மன்னிச்சு ஒரு தாய் அன்போடு அவங்க கேட்ட வரத்தை கொடு, சந்தோஷமாக கொடு.